ஹே காய்ஸ், நான் சொன்ன மாதிரியே வந்து உங்களுக்காக god of war game வந்து எடுத்துன்னு வந்துக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவு இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இதில் இருக்கிற ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு துணியும் அடிக்கிற ஸ்டைலு என்னடா அக்காவை காட்டி ஒரு மாதிரி மாற்றுறாங்க. சரி ஓகே விடுங்க, அதை பார்த்துக்காதீங்க. இவர் தான்ப்பா நம்ம கதையோட நாயகன், கதாநாயகன். அதனால் இப்போ தலைவர் என்ன பண்ண போகிறாருன்னா, இவர் கூட சண்டைக்கு வந்த ஒரு காடு கூட வம்பிழுத்து அவர்கிட்ட போய் அடி வாங்கிக்கின்னு இவர் எப்படி அவர் திருப்பி அடிக்கிறார், அதை பொறுத்தே இந்த கதை வந்து முழுசாக போக போகுது. அதனால் இது வந்து ஒரு கிரேக்க கடவுளுக்குள்ளே நடக்கிற ஒரு சண்டையை பற்றி தான் பேசியிருப்பாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவு வந்து பாருங்கள். ஹீரோ பார்த்தீங்களா இல்லைங்களா, என்னென்னா அந்த சைடில் இருக்கிறதுல ஒரு பெருசாக ஒரு உருவம், அது வந்து நம்மளை அடிக்கிறதுக்காக நம்மளை கொல்றதுக்காக வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்குது. நம்ம ஹீரோ வந்து இந்த இடத்துல சண்டை போட்டு அவங்கக்கிட்டேயும் போய் சண்டை போடணும். ஸோ வந்து ஃபுல்லாக கதையை பாருங்கள். அப்படியே வீடியோக்குள்ளே வந்துட்டாச்சு. மறக்காமல் அந்த லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு, அப்புறம் அந்த சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி வச்சுருங்க. இப்போ வந்து என்னென்னா எனிமிஸ் அடிக்கிறது தான். ஸோ முடிஞ்ச அளவு வந்து இதில் இருக்கிற ஒவ்வொரு விஷுவலுமே வந்து ஒரு வேறு மாதிரியான ஒரு இதுன்னு தான் சொல்லுவேன். இவனை வேறு புள்ள பூச்சிங்க மாதிரி என் கண் எதிர்க்க வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு காடு கிட்ட வந்து நாலஞ்சு சிப்பாய்களை விட்டு சண்டை போட வைக்கிறான். ஸோ அவனை வந்து என்ன சொல்கிறேன்னு தெரியல, அவ்வளோ பெருசாக வளர்ந்துக்கிறான். அவனுக்கு மண்டையில் ஒன்றுமே இல்லைங்கிறது இந்த இடத்துல புரியுது. இருந்தாலும் இவனோட பார்த்தீங்களா இல்லைங்களா, ஒரு காடு கிட்ட சண்டைக்கு வரானுவ. கிரேட்டோஸ் தாங்க நம்ம டீம், அவரோட பேர், ஹீரோவோட பேர். அதனால் அவன் வந்து ஒரு கடவுள். இவன் வந்து எப்படி கடவுளானா என்ன ஏதுன்னுலாம் தெரியாது. பவர் அட்டாக் எப்படி சூப்பராக இருக்குதா, அட்டாமிக் பவர் மாதிரியே இருக்குது. பரவாயில்ல. நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு வாட்ஸ் கவர் இது என்ன கரண்ட் வோல்டேஜ். மறக்காமல் அதையும் கணக்கில் வச்சுக்கோங்க. யாராவது ஈபிக்காரன் வந்து கேட்டுற போகிறான். அப்படியே இந்த சைடில் வந்தால் நம்ம கேப்டன் தான், சி கேப்டன் நம்ம கிரேட்டோஸ் தான். கிரேட்டோஸ் உள்ளே பூந்து அந்த ரெண்டு கத்தியை வச்சு உள்ளே விட்டு ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டுவான் பாரு. அந்த கடவுளுக்கே ஒரு சைடு, அந்த பின்னாடி இருக்கிற அந்த பெரிய சைஸ் அந்த உருவத்துக்கே ஒரு சைடு வந்து அப்படியே அலங்கி அலறிடும். ஏன்னா வந்து பயம். நம்ம ஆள் பேர் வந்து மட்டும் இல்லை, கிரேட்டோஸுன்றதுக்கு வந்து இன்னொரு அர்த்தமும் இருக்குது. ஏன்னா கடவுள் கொள்ளுன்ற மாதிரி ஒரு பேர் சொல்லியிருந்தானோன்னு நினைக்கிறேன். ஆமாம், நான் வந்து ஒரு ஆறாவது படிக்கிறப்பலேருந்தே ஆறாவது படிக்கிறப்ப விளாண்டேன் எங்கள் அண்ணன் லேப்டாப்பில். நானும் அவனும் வந்து ஒரு வெறித்தனமான கேம் பிளேயர்ஸ், அதாவது பிசி கேம், நைன்டிஸ் கேம் வந்து வேறு மாதிரி விளாடுவோம். அதனால தான் சொல்கிறேன். எங்கள் அண்ணன் ஒரு நைன்டிஸ் கிட்ஸு, நான் வந்து ஒரு டூ கே கிட்ஸு. அதனால் வந்து எங்கள் அண்ணன் விளாட்ற கேம்லாம் நான் பார்த்து பார்த்து எனக்கு பிடிச்சி போச்சா, அதனால் நானும் அவனும் இந்த லெவல்லாம் வெறித்தனமாக முடிப்போம். அதுக்காக தான், அதனால தான் இந்த வீடியோ எடுத்து பேசி போடலான்ட்டு வந்து வந்துக்கிறேன். ஏன்னா யாருமே இந்த டைமில் வந்து நைன்டிஸ் கேம்லாம் வந்து விளாட்றதில்ல. நைன்டிஸ் கிட்ஸோட வந்து ஒரு பொற்காலமாக இருந்த கேம். அதனால் அந்த கேம்லாம் யாருமே விளாட்றதில்ல. நான் வந்து எந்த காலத்தில் எப்படி வச்சு விளாட்னேன்னா, எங்கள் வீட்டில் இருந்த ஒரு இந்த லேப்டாப் தான், அம்மா லேப்டாப் தான், எங்கள் அண்ணனுக்கு கொடுத்தது தான். அதை வச்சு தான் வந்து வேறு மாதிரி வச்சு விளாண்டுருந்தோம். அண்டு இந்த கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதனால தான்.
சரி, நம்ம வந்து போகலாம். இந்த இடத்துல இருக்கிறவங்க இவங்க எல்லாத்தையுமே கொண்டு நம்ம அந்த கேட்டை திறக்கணும். அதுக்கு இவனை எவனையுமே வழியே விட மாட்டானுவ. புல்லா பூச்சி மாதிரி இருக்கிறானுவ. என் கண்ணு எதிர்க்க வந்து இப்படிலாம் மாட்டலாமா? நான் வந்து லேப்டாப்பில் விளாட்றப்பயே அந்த மாதிரி அடிப்பேன். இப்போ வேறு ஃபோர் ஜிபி ரேம் மொபைலு உள்ளே விட்டு கீ கீன்னு கீச்சிட மாட்டேன். எங்கடா இருக்கிறீங்க? அப்படியே வெளியே இருக்கிற பெரிய மண்டையாக உள்ளே வந்துடாத, எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். இரு இரு, தூக்கி பொடி ஐலேசா, ஏற்றி பொடி ஐலேசா ஐலேசா. இருங்க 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 இருங்க, மேலே போ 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 போ, தூக்கி போடுறா. ஆ, யாரா நீங்களா? புதுசாக வந்துக்கிறீங்களா அடி வாங்குறதுக்குன்னு? ஏண்டா உங்கள் அவனுக்கு தான் மண்டையில் மசாலா இல்லைன்னா உங்களுக்கும் இல்லையாடா? ஆ, கேட்டவன்லாம் வச்சு வரவன் போகிறவன்லாம் அடிக்கிற அளவுக்கு இந்த கிரேட் ஹவுஸ்னால் அவ்வளோ என்னது ஒன்று சொல்லுவாங்களே, என்ன அது சல்லி பையன் ஆகிட்டுனா. ஏண்டா பவரை பார்த்து மாடா என்கிட்ட திரும்ப திரும்ப சண்டைக்கு வரீங்க. அங்கே வேறு காற்றுலேயே வச்சு கரைச்ச கரைச்சி விட்டுட்டான் அந்த பவரை வச்சு. இருந்தாலும் அவனும் எவனும் அடங்க மாட்டானுவ. அப்படியே அந்த இது என்னது பீஸ்டா இல்லை இல்லை லியோ படத்தில் சொல்கிற மாதிரி தான் கொல்ல கொல்ல ஈசல் கூட்டமாட்டம் நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருப்பானுவ. அது அவங்களாம் தேடி வர மாட்டானுவ. அந்த சைடில் ஒருத்தன் பெரிய மண்டையன் ஒருத்தங்கிறான் பாரு, அவன் தான் அவன் தான் மொத்த பேர்த்தையுமே இழுத்துக்கிட்டு வருவான். இவன் பார்த்தீங்களா அடிக்கிற அடியில் எல்லாம் மேலே கீழேயும் பறக்கிறானுவ. இதுதான் நம்மளோட பவரு. அந்த பின்னாடி இருக்கிற ரெண்டு கத்தி வந்து ஒரு கடவுள் வந்து நம்ம ஹீரோவுக்கு வந்து கொடுத்தது. சாபமாக வரமான்னு தெரில, ஏன்னா அது வந்து நம்ம ஹீரோவோட கையிலேயே கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. அதையும் நம்ம ஹீரோவையும் பிரிக்க முடியாது, அதான் சொல்கிறேன். அப்படி இருந்தாலும் வந்து இந்த கத்தி தான் அவனோட பவர். ஏன்னா நீங்கள் வந்து குஃபு பாண்டாவில் வந்து பார்த்துருப்பீங்க, ஜெனரல் காயின்னு ஒருத்தன் வருவான். அவங்க அவங்களோட அந்த பாண்டா கிராமத்தில் இருக்கிறப்ப ஒருத்தன் வருவான் பார்த்தீங்களா, அவன் கையில் எப்படி ரெண்டு இது இருக்குமோ கத்தி மாதிரி அந்த மாதிரி இதுவும். அதனால் வந்து பார்த்துக்குங்க, இந்த கையை அடித்து இவனை கொன்று இவனை கொன்னா தான் அடுத்த மிஷினுக்கு போக முடிஞ்சிச்சு, அடுத்த இதுக்கு போக முடியும். அதனால் அவனுக்கு இங்கேருந்து முடிஞ்சாலே இங்கேருந்தே டேமேஜ் தந்துடும். அப்போ தான் அந்த இடத்துல போய் அடிக்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படி இருந்தும் ஒவ்வொரு இடத்துல இருந்தும் இவனை எல்லாரையும் கொல்ல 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 கொன்று அந்த சைடில் வந்து என்ன சொல்கிறது பார்த்தீங்களா, வழியை நமக்காக திறந்து விட்டு போய்க்கிறான். யார் புத்த பிள்ளையோ அவன் சாவுக்கு அவனே வந்து வழிகாட்டுறான் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த சைடுகளில் இந்த பொட்டி இதில் வந்து ஹெல்த் இருக்கலாம், அப்படின்னா வந்து மேஜிக் பவர் இருக்கலாம், அப்படி எது வேணால் இருக்கலாம். இதில் பொறுத்தளவு மேஜிக் பவருங்கிறாங்க, நம்ம வந்து இதை பவர்னே வச்சுக்கலாம். எங்கடா இருக்கிறீங்க அடுத்தது? இருங்க இதை எடுத்துகிட்டு போய்க்கிறேன். அது என்னென்னா இந்த கேம் வந்து கொஞ்சம் பழைய கேமுங்கிறதுனால அதோட அந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்பவும் ஸ்லோவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து ஸ்பீடு பண்ணி தான் வச்சுக்கிறேன். எனக்கு முடிஞ்ச அளவு, எனக்கு தெரிஞ்ச அளவு கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி வச்சுருக்கிறேன். அவ்வளோதாங்க, வெளியே வந்துட்டாச்சு. இது வந்து ஒரு மிகப்பெரிய கோட்டை. வெளியே வந்து ஒரு மிகப்பெரிய வாரே நடந்துகிட்டு இருக்குது. இது எல்லாமே வந்து நமக்கு எதிரான ஒரு வாரு. அங்கே பார்த்தீங்களா இல்லைங்களா?
இதில் இந்த மண்டை பையன் வேறு நம்மளை கொல்லலான்ட்டு வந்துட்டு இருக்கிறான். ஃபஸ்ட்டு இவனோட ஒரு கண்ணை நோண்டி அதுக்கப்புறமேட்டு தான் இவனை கொல்ல முடியும். யாராவும் வந்தோடனே சிக்கினான். போடு அடிக்கிறல்ல எல்லாம் உடம்பு கிடம்பெல்லாம் ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு போயிடுது. ஏன்னா வீடியோ வந்து இவனை கொல்றதுக்கே வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிரும். ஆனால் வீடியோ முடிஞ்ச அளவு சின்னதாக ஆக்கி போடலான்ட்டு தான் பார்க்குறேன். முடிஞ்ச அளவு பார்க்கலாம். பார்த்தீங்களா, பல்லி நசுக்கிற மாதிரி நசுக்கிடுவாங்க பக்கத்தில் சிக்கன்னா. அப்படிலாம் விட்டுறக்கூடாதுன்ட்டு தான் அவனுங்க சேர்ந்து அப்படி பவரை போட்டு விட்டுனுக்கிறேன். நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு வாட்ஸ்ரா பவரு. பாருங்கள், சர்ருன்னு எடுத்தானா ஆள் கலங்கிட்டான் ஒரு அடிக்க. இதில் வேறு இவன் வேறு நம்மளை வந்து அடிக்கிறானாமா. இதில் வேறு இவனை அனுப்பிச்ச புள்ள பூச்சி வேறு இப்போ நாலு பேர் இருக்கானுவ. அவங்கள கொன்று அவனுக்கிட்ட இருக்கிற பவரையும் எடுக்கணும். எங்கடா டேய் ஓடாதடா, எர்றா எர்றா, பொறுமையாக உனக்கு சாவை காட்டுறேன்டா, பயப்படாத டேடி. அவன் வேறு பாருங்க, திடீர் திடீர்னு வரான், திடீர் திடீர்னு போகிறான். ஏதோ கையை வேறு ஒன்று உள்ளே விட்றான். மேலேருந்து ஆளை எடுத்து நம்மக்கிட்ட விட்றானுவ. இவன் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்ஸு இது சர்வீஸ் வச்சு நடத்துகிறான்னு நினைக்கிறேன். அண்ணி வேறு தூக்கி போட்டு வேறு போடுறாங்க. பாவம், அவனோட போர் டீமில் வந்து சேர்ந்ததுக்கு சும்மாவே இருந்திருக்கலாம். அவன் கையிலே பாதி பேர் செத்துடுறானுவ. அது உள்ளே வந்து ஒரு நாலஞ்சு பேர், நாலஞ்சு பேராக நிறைய பேர் வேலை செய்வானுவ. அதை வந்து நான் உங்ககிட்ட காட்டுறேன். இவனை இன்னும் கொல்லலை, அவனை கொல்கிற சீனில் வந்து காட்டுவாங்க. அவனை நம்ம கிட்ட இருக்கிற கத்தியால் கொல்ல முடியாது, அதையும் சொல்லிக்கிறேன். ஏன் இந்த கதையில் என்ன பேசுகிறதுன்னு புரியாதுங்கிறதுனால நானே எதை எதோ பேசிக்கிட்டு இருக்கிறேன். அவன் பாருங்க, அவன் அடிக்கலான்னு வரதுக்குள்ளே நம்ம பவரை போட்டதுனால அவனுக்கே வந்து ஒரு மாதிரி ஆயிரம் கலங்கிடுவான் தலைவன். அதுவே அவன் அடிச்சிருந்தானா அந்த அடி நம்ம மேலே பட்டிருந்தானா பாதி ஹெல்த்து குறைச்சிருக்கும். அதனால தான். அப்புறமேட்டு இந்த கேமை நீங்கள் பார்த்துட்டு இந்த கேமை வந்து திரும்பி வந்து பார்க்குறீங்கன்னு நினச்சி பார்க்குறீங்கன்னா, அது என்னென்னா உங்களுக்கு தெரிஞ்ச கேமுங்கிறதுனால நீங்கள் பார்க்காமலாம் போயிடாதீங்க. ஏன்னா நம்மளோட சேனல் வந்து முடிஞ்ச அளவு பாருங்கள். ஏன்னா இந்த கேமை வந்து முழுசாகவே முடிக்கலான்னு இருக்கிறேன். அதுக்காக உங்களோட சப்போர்ட் வந்து ரொம்ப முக்கியம். பார்க்குற யாருமே வந்து லைக் போடுறதில்ல, முழுசாக பார்க்குறதே இல்லை. என்னை கேட்டால் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நான் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வீடியோக்கும் வாய்ஸ் இருந்து பல வாய்ஸ்லாம் தந்து போடுறப்ப யாருமே வந்து அதை சுத்தமாக வந்து கண்டுக்கிறதே இல்லை. ஏன்டா பா போடுறோன்ற அளவுக்கு நம்ம நிலைமையே ஆயிடுது. அதனால் ஸோ முடிஞ்ச அளவு வந்து பாருங்கள். ஏன்னா முடிஞ்ச அளவு உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணணுன்றதுக்காக தான் அந்த மாதிரி வீடியோலாம் எடுத்து போடுறேன். அதனால் என்டர்டெயின்மெண்ட் ஆகி அந்த சப்ஸ்கிரைபரு, பெல் ஐக்கானு, அப்புறம் கமெண்ட்டு இதெல்லாம் பண்ணிங்கன்னா நாலஞ்சு பேர் பார்ப்பானுவ. அவன் பாருங்களேன், அந்த சைடில் வந்து தள்ளுறதுலேயே அவன் டீ அவனோட ஆளே அந்த சைடில் இருக்கிறவன்லாம் பார்த்தோன்னா தெரிச்சு போய் விட்றானு. நம்மளாம் ஏமாத்துறோம். ஆ ஏறாடே பவர் சோர்ஸ் எடுத்துக்கிட்டு வரேன்டா மாங்காய் மண்டையா. இவ்வளோ பெரிய உருவத்தை எப்படி கொல்றதுன்னு தெரில, என்ன பண்ணுறதுன்னு தெரில. இந்த சைடு இருந்து மட்டும் அடித்தாலும் அவன் சாக மாட்டான். இது அவன் ஓவராக பண்ணுறான். இதுதான் இதுதான் ஆகாத வேலைங்கிறது. கொஞ்ச நேரம் இருடா, அதை திறந்துட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமேட்டு உனக்கு இருக்குதுடா.
ஃபஸ்ட்டு இந்த கல்லை வச்சுக்க நீனு, அப்புறமேட்டு பார்த்துக்கலாம் எதையாக இருந்தாலும். வச்சுக்கிட்டா. ஏய் வர்றா, நீனு ஒரே கையில் பிடிக்கிற. ஓ, நம்மள அந்த மாதிரி நுணுக்கி போட்டுருவாராமா. சரி விடு, நீ பண்ணதுக்கு உனக்கு திருப்பி பதில் நினைக்கிறேன். நம்ம ஆளோட லுக்கை பார்த்தீங்கன்னா தெரியும். இவனு வேறு நாலு பேர் வந்துட்டானுவே, எவனே தெரில. சரி இருங்க இருங்க, ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். டீம்மேட்டை வேறு தூக்கி தூக்கி போடுறான். அவன் தூக்கி போடுறதுலேயே நமக்கு அடி விழுது. பொறுமையாக தூக்கி போடுறா, இல்லைன்னா வச்சுக்கேன் அவ்வளோதான் பார்த்துக்கே. இதை பேசாமல் லைவ் போட்டால் கூட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கடா இருக்கிறீங்க மற்றவங்களாம்? என்னடா ஆச்சு? ஓ, மொபைல் கேம்ன்றதுனால அப்படியா? இல்லை இல்லை, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நம்ம அவன் பக்கத்தில் போனால் தான் உண்டு, இல்லைன்னா அப்புறம் நமக்கும் ஒரேடியாக வச்சிருவானுவே. அதனால தான். ஏறா பக்கத்தில் வரேன்டா, நீ எங்கே போயிட போகிற? ஓடு ஓடு ஓடு, இழுத்தி புட்டி மாமே பக்கத்தில் வரேன் இரு. ஆ, எங்கேயும் ஓடிடாத. உன்னோடைய யமன் உனக்கு எதிர்க்க வரேன்றதை கண்டு பயம் இல்லைல்ல? கொய்யால என்னடா ஒரே கையிலே பிடிச்சிட்ட? ச்சே, பள்ளியை நசுக்கிற மாதிரி நசுக்கிட்டாங்க. மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டான். பள்ளியை நசுக்கிற மாதிரி நசுக்கி பந்து மாதிரி கீழே போட்டான். ஏ ஏறாரா, நசுக்கி தான்டா வச்சுக்கிறான், சாவல்றா நான். அதனால் கொஞ்சம் பார்த்து இருங்க சண்டைக்கு வரப்ப. இவன் வேறு திடீர் திடீர்னு கீழே வேற குத்துறான். அவன் அடிக்க அடியில் அவன் டீம்மேட்டே செத்து கசிங்கி அடியே பொசுங்கி போயிடுறானுவ. ஏறா எங்கடா போகிற? இங்கே ஏறு. அவ்வளோதான் காய்ஸ், அவனுக்கான சாவு காலம் வந்து நெருங்கிருச்சு. உங்களுக்கு இதுலேருந்து பார்த்தாலே தெரியும். ஏன்னா நம்ம தலைவன் வந்து அடித்த நாலு அடியிலேயே வந்து கலைஞ்சி போயிட்டான். இதுக்கு மேலே அவனுக்கு புதைக்கிற அளவுக்கு பாலை ஊற்றி புதைக்கிற டைம் வந்துருச்சு. அங்கே இருங்க கண்ணெல்லாம் அப்படியே கிறுகிறுன்னு சுற்றுது, தலைலாம் அப்படியே ஒரு மாதிரியாக அப்படியே சுற்றிக்கிட்டு போகிறான். இருங்க, அது வேறு வந்து அந்த மோடில் வந்து போகுது, ஸ்டோரி மோடில். நம்ம இந்த சைடு போய் அவனை அடித்து அவனுக்கான வந்து இறுதி காலத்தை வந்து நம்ம தந்துடுவோம். ஆல்சோ அவன் கண் இருக்கிறதுனால தான் நம்மளை பார்க்குறான். அதனால் ஃபஸ்ட்டு அந்த கண்ணை தான் நம்ம வந்து குத்தி கொல்லணும். இருங்க, விளாட்றப்பயே வந்து ரொம்ப கடுப்பாயிடுச்சு. ஏன்னா கேம் வந்து பழைய காலத்து கேமுங்கிறதுனால வந்து ரொம்பவும் ஸ்லோவாக தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலான்றதுக்காக தான் வந்தேன். எப்படியாவது உன்னை அடித்து உன்னை கொன்று உன் ரத்தத்தை பார்க்கணுண்டா அந்த ஒரு ரத்த வெறி எடுத்து அவன் வேறு சோண்டு போய் கிடந்தானா மேலே ஏறி போய் அவனை கொல்லணும். அதை கொன்னா தான் வந்து இந்த கேம் வந்து முடிக்க முடியும். இதை முடித்தா தான் வந்து உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற அந்த விஷுவல்ஸ் பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், அந்த கத்தியை வச்சு இது பண்ணுறதோ இல்லை அந்த பவரோ இல்லைன்னா அதை இந்த டைமில் பாருங்கள், ஷார்ட்ஸில் கூட போட்டு இருக்கிறேன் இதை. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அட்லீஸ்ட் அந்த கண்ணு உள்ள கத்தியை விட்டு ஆட்டாட்டுன்னு ஆட்டுவான் பாருங்க. எங்கே பிடிக்க வர நீ இல்லை உன் தாத்தனுக்கு அப்பனே வந்தாலும் என்னை பிடிக்க முடியாதடா, வாடா முழு சண்டையும் தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கிரேட்டோஸ் ஹீரோ வந்து உள்ளே கத்தியெல்லாம் விட்டுட்டு கண்ணுக்குள்ளே இறக்குவாப்புல. ஃபஸ்ட்டு இருங்க, இந்த சைடு இருக்கிற காதாண்டே ஒன்று வச்சுட்டு போவோம்.
போடுங்க. கண்ணாலே ஏறியாச்சு. கண்ணை மூடுறியா, எங்கடி மூடுறேன்ட்டு கண்ணு உள்ளே ஒரு சொரு சொருவான் பாருங்க. ச்சே, அவ்வளோதான் காய்ஸ். அப்படியே சும்மா நம்ம ஹீரோ அப்படியே தள்ளி விடுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் பார்ட் வந்து நான் போடுறேன். முடிஞ்ச அளவு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்புறம் இந்த வீடியோ முழுக்க முழுக்க அந்த ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணவருக்காக.